பட்டம் கட்டிய ஒளி தந்தேன். திருமகனம் சேரன் வந்தேன். திருமகனம் சேரன் வந்தேன். கட்டிய ஒளி தந்தேன்.
ஆட்டக்காரன் ஆட்டக்காரன் நாலு தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமான ரேட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், அண்ணா பிறந்த நாட்டுக்காரன்யா. நான் எப்பவுமே கூத்துல தான் கட்டிக்காரையா, நான் இப்பவுமே டிராமாவுக்கும் கட்டிக்காரையா. ஏ அதுக்கு என்ன அதுக்குதான் குமுக்கு என்ன குமுக்குதான் அதுக்கு என்ன அதுக்குதான் குமுக்க குமுக்க குமுக்க. சினிமா உள்ள காட்சி நாடகம் மறந்தாச்சு, சினிமா உள்ள காட்சி நாடகம் மறந்தாச்சு. பாரதம் பாக்குற நாளையிலே இங்க கானா கேக்குறான் மூலையில. பாரதம் பார்க்கிற நாளையிலே இங்க கானா கேக்குறான் மூலையில. நீங்க ஆசைப்பட்டா உங்க ஊருக்கு வருவீங்க, நாங்க ஆடி பாடி என் புகைய தருவோங்க. ஆசைப்பட்டா உங்க ஊருக்கு வருவோங்க, ஆடி பாடி எங்க புகழை தருவோங்க. நீங்க ஆசைப்பட்டா உங்க ஊருக்கு வருவீங்க, நான் ஆடி பாடி என் புகழை தருவோங்க. நான் பப்புனு ராஜு பேரு, சென்னை புளியாந்தோப்பு ஊரு. ராஜு எங்க வேணும்னா போன் பண்ணி பாரு. திருப்புக்காட்ட ஆட்டக்காரையா, திண்டிவான பகுதியில என்ன கேள்விப்பாரையா. ஏய் திருப்புக்காட்ட ஆட்டக்காரையா, திண்டிவான பகுதியில என்ன கேள்விப்பாரையா. ஏ அதுக்கு என்ன அதுக்குதான் குமுகு என்ன குமுகுதான், அதுக்கு என்ன அதுக்குதான் குமுக குமுக குமுக. ஐயா வணக்கம் ஐயா.
வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
ம்
என் நாட்டு அமைச்சர் அவர்களே, சௌக்கியம் தானே?
வணக்கம் வணக்கம். நலம் நலம் ஐயா. நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன ஐயா? உண்ண உணவும் உடுக்க உடையும் படுக்க இடமும் பாதுகாக்க சேகவர்கள் இருக்க எனக்கு என்ன பயம்?
சமயன் கண்ணிலே வந்த வண்ணத்தின் தன்மை ஆள் விளக்கம் இன்னார் இனியார் என்று தோற்றம்.
தன்மை விளக்கம் ஐயா. இருந்தாலும் நான் சொல்லலாமா? நீங்களே நீங்க யாரு, எந்த ஊரு, உன் பேருன்றது நான் சபையறிய கூறு.
ஆ ஆமா, உங்க உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு?
நான் எப்படி பிறந்தேன், நான் எப்படி வளர்ந்தேன், இந்த விலகெல்லாம் சொல்லிட்டா நாடகம் முடிவு பெற்றது.
ஆ ஓ, அது சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லணும். ஆ ஆ
நான் பிறந்தது,
ஆ
ரெண்டாவது நான் வளர்ந்தது, ரெண்டாவது மணமாலை சூடியது,
ஆ கூடியது
ரெண்டாவது நான் சேனாதிபதி பட்டம் தரித்து நான் போவது.
போ போய் கொண்டிருப்பது.
இதை நான் சொல்லிட்டேன்னா இந்த நாடகம் முடிவு பெற்றது.
ஆ காரணமாச்சு முடிஞ்சு போன கதை.
அப்படி இருந்த போதிலும் நான் ஆள் யாரும் தெரியாது உனக்கு, தெரியாது உனக்கு.
ஆ சொன்னால்
உங்க மதிக்க ஜெயம் தந்தேன் தந்தேன். உங்க மதிக்க ஜெயம் தந்தேன். வீரன் தெரிவை குந்தியின் மாறன் என்பது ஒரு நாட்டு வீரன் தெரிவை குந்தியின் மாறன் தெரிவை குந்தியின் மாறன் சென்னை மணி முதல் மின்னி தொழிற்கிற சென்னை மணிமுடன் மின்னி தொழிற்கிற சென்னை மணிமுடன் மின்னி கண்ணமணி முதல் கண்டு கழிக்கிற.
மன போல பாட்டு கட்டி மனசு கேட்ட ராகம் சூட்டி பொண்ணை பைக்கு பாட வல்ல சின்ன கண்ணு நாட்டுல சுத்துற பொண்ணுல எந்த பொண்ணும் நல்ல பொண்ணு.
மனப்பாற மாட்டு கட்டி மாயமர ஏறு தூக்கி மயக்காட்ட வீழ்ந்து போடு செல்ல கண்ணு, அது தலையை பிடிச்சு பாடு பாடு செல்ல கண்ணு.
ஏத்தி வேலை வேலைக்க ஏத்தி வேலை வேலைக்க நடந்து வர பவனி அவன் நடைய கொஞ்சம் ஊக்கமாக கவனி பேரிச்சு பக்கம் வர அவளும் அந்த பவனி.
ஏ மனப்பாற மாடு கட்டி மாயமர ஏறு தூக்கி மயக்காட்ட வீழ்ந்து போடு செல்ல கண்ணு, அது தலையை பிடிச்சு பாடு பாடு செல்ல கண்ணு.
தங்கச்சால மிண்டு நில மஞ்சி போன இருக்கு நில தங்கத்தால வீட்டில மங்கி போன வீட்டில வண்டி மதிமயங்கி நிற்குது. அது மனசு காட்ட நம்ம யா வணக்கம் ஐயா.
வா. அங்குதேசம்.
அங்குதேசம்.
அங்குதேசம் என்பது ஆரோக்கியவரை ஆண்டது மன்மதன்.
ஆ ஒரு ஊர். ஆ மன்மதன். ஆ ஆ ஆ இடம் ஆ ஆ ஆ ஆ இடம் ஆ ஆ ஆ
அந்த மன்மதன் தகனம் செய்த இடம் அதுதான் அங்கு தேசம். அங்கம் எரிந்த இடம் அங்கு தேசம். அந்த அங்கு தேசத்தை எனக்கு அரசாட்சி செய்து வைத்தது யார் தெரியுமா?
ஆ ஆ யாருங்க?
அது அவர்தான் என் தம்பி துரியோதனன்.
ஆ டெல்லி பாட்சாக துரியோதனர். ஆ ஆஹா கேதனர் கொடி படைத்தோன்,
டெல்லி வாட்சா அரவக்கேதனன், அரவக்கொடி துரியன், நந்தி வட்ட மாலையை தோடு தோடாக அணிந்தவர், தனராக படித்தவர், மாமணி சேகரன், தலைவணங்கா மன்னன்.
தோடு தோடாக அணிந்தவர், படைத்தவர், சாகரன் மன்னர்.
அவர்தான் என் தம்பி அரவக்கொடி துரியன்.
ஆஹா ஆஹா
அப்படி இருக்கும் போது என் தம்பியிடத்தில் நெருங்க வேண்டும் என்றால் என் தம்பி என்ன நினைத்தான்?
ஆ ஆ ஆ
எப்படி குப்பா என்ன நினைத்தான் என் தம்பி?
ஆ ஆ
சண்டை தூக்க வேண்டும் என்றால் என்னை ஒரு வார்த்தை கேட்டு செய்யணும்.
ஆ கேட்டு செய்யணும்.
யாரை அனுப்பலாம் முதல்ல அப்படின்னு என்ன ஒரு வார்த்தை கேட்டிருக்கணும்.
ஆ கேட்டிருக்கணும்.
என்னவா இருந்தாலும் நானு பா வித்தாந்தம் போவோம்.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அது எப்படி என்றால், என் தம்பியை நெருங்க வேண்டும் என்றால் என் தம்பியை சுந்திருப்பது நான்கு பர்வதங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான்கு பர்வதங்கள்.
ம்
அது எந்த பர்வதம்?
ஆ பீஷ்மாச்சாரி, துரோணாச்சாரி, கிருபாச்சாரி, விடபர்மன்.
பீஷ்மாச்சாரி ஒன்று, துரோணாச்சாரி ஒன்று, கிருபாச்சாரி ஒன்று, விடபன்மன் ஒன்று. இந்த நான்கு பர்வத மலைகள் என் தம்பியோடே இருக்கிறது.
ஆ ஆமா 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 ஆமா.
அதை தாண்டி வர வேண்டும்.
என்னாண்டே வரணும்னா
என் தம்பி கிட்ட வரணும் அப்படின்னா எப்படி?
ஆஹா அப்படியாப்பட்ட வால் வீரர்கள், மல்யுத்தம் அனைத்தும் தேர்ச்சி பெற்ற வீரர்கள் அவங்கெல்லாம்.
நான்கு பர்வதங்கள், பீஷ்மன் ஒன்று, துரோணன் ஒன்று, கிருபன் ஒன்று, விடபன்மன் ஒன்று.
ஆஹா ஆமா. ரெண்டு, மூன்று, நான்கு, நான்கு பருவத மலை போன்றவர்கள் அவர்கள்.
பர்வதங்கள். ஆமா, அதை தாண்டி வர வேண்டும்.
ஆ ஆ ஆ முடியாதே, முடியாது முடியாது.
அதை தாண்டி வந்த வந்துட முடியுமா? வர முடியுமா? குறுக்கே இருப்பது என்ன?
ஆ பீடங்கள் மலை.
இரண்டு குறு பீடங்கள்.
ஆமா, பீடங்களை.
குறு பீடங்கள். அதை தாண்டி வந்தாலும் இரண்டு குறு பீடங்கள் இருக்கிறது.
ஆ ஆமா.
அது எந்த குறு பீடங்கள் தெரியுமா?
யாரு? என்ன பீடங்கள் அது?
அதுதான் செல்லியன் ஒன்று, சகுனி ஒன்று.
ஆ ஆ ஜல்லியன், ஜகுனி. அவங்க வேற ரெண்டு பீடமா அமர்ந்திருக்காங்க.
ஆமா, அதை தாண்டி வர வேண்டும்.
ஆ வர வேண்டும்.
அதை தாண்டி வந்துட்டா துரியோதனை பார்க்க முடியுமா?
மா முடியுமா?
நெருங்க முடியுமா?
ஆஹா ஆ ஆ ஆ ஆ
அதை தாண்டி வந்தாலும் அது இடையிலே ஒரு பேழை ஒன்று இருக்கிறது.
பேழை, பேழை என்றால் பெட்டி.
பெட்டி இருக்கிறது.
ஆஹா
அந்த பெட்டி இருந்த போதும்
ஆ அதை தாண்டி முடியாது முடியாது.
அதை தாண்டி வர முடியுமா? அதுக்கு சாவி ஒன்று இருக்கிறது.
யோயோ சாவி, அந்த பெட்டியை திறப்பதற்கு ஒரு சாவி, திறவுகோல்.
ஆமா, அந்த திறவுகோல் யாரு?
ஆஹா. யாரு?
இவர் தான் தேசாதிபதி கர்ணபூபதி.
ஆஹா ஆ ஆ நீங்க தான்.
யாரு? நான் தான் அங்கு தேசாதிபதி கர்ணபூபதி.
ஆ ஆ ஆஹா.
அப்படி இருந்தும் எனக்கு கொடுத்துருக்கலாமே சேனாதிபதி பட்டம்.
இருந்தா ஆமா, முதல்லயே கொடுத்துருந்தா இவ்வளவு நாள் நடந்து வந்துருக்கோமா?
எனக்கு கொடுத்திருந்தா இவ்வளவு நேரத்துக்கு வேலை கிடையாது.
ஆ ஆ
இன்னைக்கு பதினேழுக்கு கர்ண காண்டி சண்டைக்கே வேலை இல்லை.
ஆமா
அந்த பத்து நாள் சண்டைய அந்த பீஷ்மனுக்கு கொடுத்தான்.
ஆமா. வயசானவர் அவர் என்ன பண்ணுவார்? என்ன மாதிரி டோலு மையா டோல் ஆகுறாரு.
எட்நூத்தி எண்பத்தி ஆறு வயசு படைத்த பீஷ்மன், ஆண்மை இல்லாதவனுக்கு சேனாதிபதி பட்டம் கொடுத்து பத்து நாள் வீணாகிவிட்டது.
ஆஹா ஆஹா ஆ
அது மட்டும் இல்லாது ஆ நல்ல விதிருங்க.
ஆஹா ஆ ஆ சண்டையை யாருக்கு?
அது மட்டும் இல்லாது ஐந்து நாள் சண்டையை யாருக்கு கொடுத்தது தெரியுமா? அந்த துரோணாச்சாரி,
ஆஹா
விற்குரு துரோணாச்சாரி.
ஆ ஆ
இது வரைக்குமே அபஜயம் தான் தம்பி.
இது வரையும் அபஜயமே நடந்தது, சுபஜயம் கிடையாது. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
எனக்கு கொடுத்து இருந்தா அந்த சேனாதிபதி பட்டத்தை முதல் நாள் சண்டையில அந்த சுவேதனன் ஊது தள்ளி இருப்போம்.
ஆ என்னது பூரா பேரு வாரி வாரி கடல்ல சுனாமி மாதிரி வாரி கொண்டு போய் கொட்டு இருப்ப இல்ல நீ?
நானு. ஆமா,
ஆ ஆ ஆ
ஊதி தள்ளுவாரு. அவங்கள பூரா பேரும் ஊதி தள்ளிருப்பாரு.
ஆமா.
ஊதிற உனக்கு பெரிய வெடி உனக்கு ஊதுற வேலை எனக்கு நீ வா என்ன அப்படி இந்த போதிலும் அவன் வீரடித்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
நேற்று முடிந்ததோ ஹேமதத்தன் மதை பதினாறு முடிந்தது.
ஆ முடிந்தது.
ஆனால் இன்று பதினேழு.
பதினேழாம் நாள். ஆ ஆ இன்னைக்கு பதினேழு
யாரை கேட்ட
ஆ ஆ இல்ல பதினேழு நடந்தது.
யாரை கேட்ட அந்த வார்த்தை தோலை உரிச்சு போடுறான். ஆமா, ஆனால் இன்று நடப்பதோ பதினேழு.
ஆ ஆ ஆ ஆ பதினாறு முடிஞ்சு பதினேழு.
பதினேழு இன்றோ பதினேழு.
கசுப்பு தலை.
ஆமா,
ஐயோ இல்ல கணக்குல சொல்லுவாங்களா? பதினாறு பாஞ்சு முடிஞ்சுதுங்க, பதினாறு கசுப்பு தலை.
ஏய் மடையா, அறிவில்லாதவனே, வாய மூடுறான் முதல்ல.
ஓ என்னங்க? இல்ல என் வாயில என்னமோ அப்படி வந்துடுதுங்க. ஏழு
யாருக்கு ஜெயமோ யாருக்கு அபஜயமோ என்றும் தெரிய வராது.
யாருக்கு அபஜயமோ? தெரியாதுங்க.
அவனுக்கு எனக்கு பகையாளி ஒரு ஆள் இருக்கிறான் தெரியுமா?
ஆ
எனக்கு பகையாளி ஒரு ஆள் இருக்கிறான்.
யாரு? உனக்கு எதிராளி ஒருத்தன் இருக்கான்.
எனக்கு பகையாளி எதிராளி ஆமாடா, அவன் இருக்கிறான்.
சின்ன வயசுல இருந்த பள்ளி பள்ளிக்கூடத்துல இருந்த.
ஆமா, அவன் யாரு தெரியாது உனக்கு.
ஆ ஆ யாருங்க தெரியலீங்களா? பாய்
அந்த எனக்கு ஈடோ இந்த பாரதம் முடிப்பேனே.
அந்த இவர் எனக்கு ஈடோ அந்த அர்ச்சுனர் உயிரை பட்டணம் செய்கிறேன். பாரதம் முடிப்பேன். அந்த செய்த துரியம் அவன் சிந்தை கழித்திடவே அந்த செய்த துரியம் அவன் சிந்தை கழித்திடவே சிந்தை கழித்திடவே பாத பாதகமாய் பாதகம் செய்கிறேன். பாத பாதகமாய் பாதகம் செய்கிறேன். பாத பாதகமாய் பாதம் ஏதென்று ஐவகை போதாகிறேன்.
வீட்டை
எனக்கு பகையால் என்று தெரிவித்தேன்.
அதை பாடிட்டு
ஆ திருவா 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 ஞான சித்தவை அரோகராவணம் என் வேலை சுத்திலும் பரபராவணம் நாளின துணை வலி வலிரணம் தவயோகி நாட்டினி குணம் நிரதராவணம் நாலு நற்சிலை நினது நாகதி எவ உந்தமி இந்த நாதனி ஜெகன்மாதம். சின்ன சித்தர்கள் சிவா சிவாவணம் சின்ன சித்தர்கள் சிவா சிவாவணம் நாலு நற்றவர் நிர நிராகதி இந்த தேவ உந்தமி உந்த முமரி அதிசை பாடல்
முருகா கவர் பண்ணடா.
தீது சுற்றிலும் சுரா சுராதிரம்
இவங்கெல்லாம் பாக்கணும்ல, அவங்கெல்லாம் காட்டணும் இங்க.
தீது சுற்றிலும் சுரா சுராதிரம் நாலு நற்கிளை இந்த நின்னாகதி என்ன திந்தனி நின்னாத்தினவரி கவத்தே.
திருப்பி கொரோனா ஆயிட்டாரு. எல்லாரும் உக்காந்துருந்தவங்களாம் தெரியும்ல.
தாளமத்தலம் தனதனாகனம் தாளமத்தலம் தனதனாகனம் இந்த ஓசை எட்டுத களி கலிதனும் தின்ன தித்தரி தின்ன தினபன ஜெகன்மாலா.
ஐயா.
அரங்கமங்கலம்.
ஆ அரங்கம்.